ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Mahesh YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, கொடைக்கானலில் போட் ரைஸ் நடந்துகிட்ருக்குங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 62வது மலர் கண்காட்சி நடக்குது. போன சாட்டர்டேலேருந்து நடக்குது. ஒன் வீக் ஃபுல்லாக 6 நாள் 7 நாள் ஃப்ளவர் ஷோ நடக்குது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஷோ அது மாதிரி இருக்கும். உள்ளேயும் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரோக்ராம் போயிட்டுருக்கு. முந்தா நேற்று டாக் ஷோ நடந்துட்டு இருந்துச்சு பார்க்குள்ளே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லேக்கில் வந்து போட் ரைஸ் நடத்துகிறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஜென்ஸுக்கெல்லாம் பசங்க ஜென்ஸ் எல்லாமே போட் ரைஸ் போனாங்க. இந்த எண்டில் வந்து ஒரு கயிறு கட்டியிருப்பாங்க, அந்த எண்டில் ஒரு கயிறு கட்டியிருப்பாங்க. இங்கே ஸ்டார்ட் பண்ணி அங்கே அந்த கயிறை யார் போய் தொடுறாங்களோ அவங்க வந்து வின்னர். ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு அந்த மாதிரி செலக்ட் பண்ணியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஃபுல்லாக பசங்க போயிருந்தாங்க, ரெண்டு ரெண்டு பேராக பெடலு காலில் மிதித்து போகிற போட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லேடிஸு டூரிஸ்ட் வந்திருப்பாங்க இல்லையா, டூரிஸ்ட் எல்லாருமே யார் யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ பேர் கொடுத்தாங்க, அவங்க எல்லாருமே போனாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லேடிஸ் போயிட்டுருக்காங்க. இவங்க இங்கேருந்து அந்த கயிறை யார் ஃபஸ்ட்டு போய் தொடுறாங்களோ அவங்க வந்து ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டுன்னு செலக்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஏதோ ப்ரைஸ் கொடுக்குறாங்க, 1000 ருபீஸ் அந்த மாதிரி ப்ரைஸ் கொடுக்குறாங்க. போட்டிங்லாம் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. ஒரு 1 hour வந்து இந்த ஷோ நடக்குது, போட் ரைஸ் நடக்கிறதுனால நிப்பாட்டி வச்சுருக்காங்க. நிறைய டூரிஸ்ட் நின்று வேடிக்கை பார்த்துட்ருக்காங்கங்க. இது 62வது மலர் கண்காட்சி. பார்க்குக்குள்ளே எல்லா வருஷமும் பிரயான் பார்க், நம்ம கடை பக்கத்தில் இருக்க பார்க் வந்து ஃப்ளவர் ஷோ நடக்கும். இந்த வருஷமும் ஃப்ளவர் ஷோ நடந்துச்சு. போன சாட்டர்டே ஸ்டார்ட் பண்ணாங்க. ஃப்ளவர்ஸ்லாம் நிறைய டிஃப்ரெண்ட்டான டைப் ஆஃப் ஃப்ளவர்ஸ்லாம் இருக்குங்க. வாங்க, நிறைய பேர் வாங்க, வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஃப்ளவர் ஷோ உண்மையிலே ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காகவே எய்ம் பண்ணி நிறைய டூரிஸ்ட் வருவாங்க. கிளைமேட்டு இன்னும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப வெயில் கிடையாது, ரொம்ப குளிர் கிடையாது. ஒரு மைல்டான ஒரு கிளைமேட்டு, எல்லாருமே என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு கிளைமேட் தான், நல்லா இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா போட் ரைஸு இது லேடிஸ் முடிச்சிட்டாங்க. முடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கப்புள்ஸு, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, அவங்களுக்கு அடுத்து மூணாவது அதோட முடியுது. இப்போ ஒவ்வொரு ரவுண்ட்லேயும் யார் first second third first second third வந்தாங்களோ அவங்கள செலக்ட் பண்ணி அவங்களுக்கு ஒரு ப்ரைஸ் கொடுக்குறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ ஷார்ட்ஸ் எல்லோரும் பார்க்குறவங்க எல்லாருமே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பசங்க போயிட்டுருக்காங்க தெரியுதா? நல்லா இருந்துச்சுங்க. கடை பக்கத்துலேன்றதுனால நான் பாப்பாவங்க பக்கத்து கடையில் இருக்கவங்க எல்லாருமே போயிருந்தோம் பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு. அப்புறம் ஃபுல்லாக இருக்க முடியல, கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அப்புறம் கடைக்கு போயாச்சு. ஏன்னா கொஞ்சம் க்ரௌடு இருந்துச்சு, அதனால் கடைக்கு போயாச்சு.
லேக் எப்படி தெரியுது பாருங்கள், ஃபுல் வியூ ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so.